ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான குருவி varkey. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் டைம்ஸில் செஞ்சுட்டு டீ கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிளறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா இந்த ரெசிபி ரொம்ப இனிப்பாக இருந்தால் சாப்பிட நல்லா இருக்காது. நார்மலாக கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு சின்ன பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா ஒன்றா மசிச்சு மிக்ஸ் ஆகுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கையால் இந்த மாதிரி அழுத்தி பிணைஞ்சு விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா க கொஞ்சமாக தான் பார்த்தீங்கன்னா பால் தேவைப்படும். ஸோ கொஞ்சமாக பாலை விட்டு எப்போவுமே சப்பாத்தி மாவை நம்ம எப்படி பிணைவோமோ அந்த மாதிரி நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கலாம். பாலை வந்துட்டு காய்ச்சி ஆற விட்டு சேர்க்கணுன்ட்டுலாம் இல்லை, பேக்கெட் பால் அப்படியே நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா மேலாக கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக நெய் எடுத்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மைதாவை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாவு வந்துட்டு இந்த மாதிரி தூவிக்கலாம். ஏன்னா இந்த மாவு வந்துட்டு நம்ம சர்க்கரை பழம் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறனால கையில் கீழெல்லாம் ஒட்டும். அதனால இந்த மாதிரி காஞ்ச மாவு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அது அதிகமாக ஒட்டாது. இப்போ நம்ம இந்த மாவு வந்துட்டு இந்த மாதிரி நீட்டமாக இது பண்ணிவிட்டு சின்ன சின்ன ரவுண்டாக வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக பண்ணதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு திரட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக திரட்டணுன்றது இல்லை, ஓரளவுக்கு நம்ம பூரிக்கு எப்படி திரட்டுவோமோ அந்த சைஸ்க்கு கொஞ்சம் நல்லா இந்த காஞ்ச மாவு விட்டே நம்ம வந்துட்டு திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டினதுக்கப்புறமா நம்ம நெய்யில் காஞ்ச அந்த மாவு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை இதுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாம். இதே மாதிரி எல்லா அந்த பால்ஸுமே நம்ம திரட்டிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து நம்ம அடுக்கி வச்சிடலாம். ஒவ்வொரு கேப்லையுமே வந்துட்டு அந்த நெய்யை வந்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுறணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு இதை எடுத்துட்டு நல்லா எந்த அளவுக்கு எவ்வளோ பெருசாக உங்களால் திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக திரட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பெருசாக திரட்டினதுக்கப்புறமா இதை லைன் லைனாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதோட அந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலாக வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி தடவி விட்டுறலாம். அப்படி தடவும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக தண்ணி போட்டுட்டு ஒரு சைடை இன்னொரு சைடுக்கு மேலே வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா அந்த ரிவர்ஸில் ஃபோல்ட் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுட்டு பாருங்கள், அப்படியே இதை வந்துட்டு ரவுண்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணி விட்டுறணும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவுமே வந்துட்டு நீங்கள் ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி இதே மாதிரி எல்லா மாவுமே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை ஒன்று ஒன்றா விட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா விட்டாலும் சரி, இல்லை நாலஞ்சு ஒன்றா விட்டு ஃப்ரை பண்ணாலும் சரி, நல்லா இதோட அந்த கலர் மாறி வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துக்கலாம். இது எப்படி இருக்கும்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்துட்டு சாஃப்டாகவும் இருக்கும். வெளியில் அதோட கலர் மாறிட்டாலே உள்ளே வரைக்கும் அது வெந்துடும். ஏன்னா நம்ம அந்த லேயர்ஸ்க்கு நடுவில் அந்த மாவெல்லாம் போட்டிருக்கறனால உள்ளார நல்லா வெந்துடும். ஸோ இதை நீங்கள் சுட சுட டீயோடு வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான குருவி வர்க்கி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.